ஓம் சாய்ராம். நான் என்னுடைய வாழ்க்கையில் பாபா நிகழ்த்திய ஒரு சின்ன அதிசயத்தை இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாரும் மிகவும் சிறப்பாக இருக்கிறீங்க. சாய் அப்பாவின் ஆசீர்வாதத்தோட சீரும் சிறப்பாக இருக்கிறீர்கள் என்று நம்பிக்கொண்டு இந்த சின்ன அதிசயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சின்ன அதிசயம் என்று சொன்னாலும் உண்மைப்படி அது எனக்கு ஒரு பெரிய அதிசயம்தான். என்னென்னு சொன்னால், நான் ஆஸ்திரேலியாவில் ஒரு இடத்துல வாடகைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அது ஒரு சின்ன ஃப்ளாட். அந்த ஃப்ளாட்டில் நாங்கள் என்னுடைய ஓனர் ஒரு ரூமிலும் நான் இன்னொரு ரூமிலும் வச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு கழிவறை குளியல் அறை என்று இருக்குது, அவங்களுக்கு பிரிம்பா இருக்குது. ஆகவே என்னுடைய கழிவறை குளியலறை நான் மட்டும்தான் பயன்படுத்துறது, வேறு யாரும் பயன்படுத்த இயலாது. ஆகவே இப்படியே நாள் நகர்ந்து கொண்டு இருக்குது. திடீரென பார்த்தா என்னுடைய குளியலறையில் இருக்கிற நீர் போகிற அந்த தொட்டியில் இருக்கிறத அடைக்க ஆரம்பிச்சிட்டுது. அதாவது தண்ணி ஒழுங்காக போகல. அப்போ நான் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் வழமையாகவே என்னுடைய சாமான்கள், அதாவது என்னுடைய பூஜை சாமான்கள் கழுவுறது வழக்கம். சில வேளைகளில் நாங்கள் அந்த காஞ்ச பூக்கள் அதுக்குள்ளே போய் தங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் கவனமாக தான் கழுவுவது வழக்கம். ஆயினும் திடீரென அது அடைப்பு ஏற்பட ஆரம்பித்தது. எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரியலை. நானும் பல தடவைகளை முயற்சி, பல முறைகளில் முயற்சி செய்து பார்த்துட்டு நான் அந்த அடைப்பு போகிறதாகவே தெரியலை. அப்போ நான் ஒரு நாள் பாபாட்ட சொன்னேன், பாபா தயவு செய்து பாபா இந்த அடைப்பு எடுத்து விடுங்கோ, இல்லாட்டிக்கு இது பெரிய பிரச்சனையாக மாறும், இப்போ இந்த என்னுடைய ஓனர்கிட்ட இருந்து கெட்ட பேர் எடுக்க வேண்டியது வந்துடும், தயவு செய்து எனக்கு ஒரு வழியை காட்டுங்கன்னு நான் பாபாட்ட கெஞ்சி கேட்டேன். பாபாட்ட உதிய கூட போட்டு பார்த்தேன். ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. எனக்கு தெரியும் என்னென்னு சொன்னால், பாபா அந்த பிளானும் நிச்சயமாக நாங்கள் நினைக்கிறத விட பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆகவே நானும் சரி பாபாட்ட சொல்லிட்டேன், நிச்சயமாக ஒரு நல்லது நடக்கும் என்றுட்டு நான் அமைதியாக இருந்தேனா. ஒரு நாள் நான் வேலைக்கு போட்டு வீட்டு வரும்போது என்னுடைய ஓனர் என்னட்ட கேட்டால், நிரோஸ் உங்களோட குளியலறையில் தண்ணி ஏதாவது அடைக்குதான்னு கேட்டால். நான் சொன்னேன், ஓ அடைக்குது தான், நான் அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்தேன்னா நானாக அது போகலைன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இன்றைக்கு நான் எதர்ச்சியாக உங்களோட குளியலறையில் இருக்கிற தன்னுடைய பழைய ஒரு துணியை எடுப்பதற்காக போனேன் என்றும், அந்த நேரத்தில் உங்களோட குளியலறையில் இருக்கிற தண்ணியை திறக்கும் பட்சத்தில் அது அடைத்து போய் அங்கு தேங்கி நின்றதையும் கண்டேன் என்று கூறினார். நான் ஆம் என்று கூறினேன். அவ சொன்னா, ஏன் என்னிடம் கூறவில்லை என்று கூறவே நான் சொன்னேன், தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள், இது இப்போ 2 நாட்களாகத்தான் நடைபெறுகிறது என்று ஒரு மாதிரி சமாளித்து விட்டேன். அதற்கு பிறகு அவர் சொன்னார், பிரச்சனையிலே என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், அந்த நண்பர் மூலமாக நான் அதை சரி செய்ய பார்க்கிறேன் என்று கூறினார். ஆனால் நாட்கள் நகர்ந்தன. ஆனால் அந்த நண்பர் வருவதாக இல்லை. அந்த அடைப்பு தொடர்ந்தே இருந்தது. ஆனால் நான் என்னுடைய வழிபாட்டை நிறுத்தவில்லை. நான் பாபாவுடன் தொடர்ந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். பாபா, இங்கே இந்த வெளிநாட்டிலே இந்த சிறிது பழுது பார்க்கறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டால் அதுக்கு பெருமளவு காசு செலவாகும். ஆகவே தயவு செய்து எனது வீட்டு ஓனர்கிட்ட நண்பர் வந்து அதை இலகுவாகவும் எளிதாகவும் சரிப்படுத்த வேண்டும் என்றும், தயவு செய்து அந்த அடைக்கப்பட்ட பொருட்கள் என்னுடைய பொருட்கள் என்பது, அதாவது நான் போட்ட மலர்கள், திரிகள் அப்படி என்று நான் இருக்கக்கூடாதுன்னு நான் கெஞ்சி கேட்டேன் பாபாவிடம். ஆயினும் எனக்கு மனதில் ஒரு சந்தேகம், அதாவது நான் தானே இதை பயன்படுத்தினது, ஆகவே இது நிச்சயமாக நான் ஏதோ ஒன்றை தவறுதலாக அதுக்குள் போட்டுவிட்டேன், அதனால் தான் இந்த அடைப்பு ஏற்படுகிறது. அடைப்பெடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஓனர் என் மேல் கோபிப்பா என்று என் மனதில் ஒரு எண்ணம் இருந்தது. நாட்கள் நகரவே ஒரு நாள் நான் வேலை முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும்போது என்னுடைய ஓனர் கூறினா, நிரோஷ், உங்களுடைய கழிவற குளியலறையில் இருக்கிற அந்த அடைப்பு நீக்கப்பட்டு விட்டது, நீங்கள் இனி கவலைப்பட தேவையில்லை என்று சொல்ல நான் உடனே கேட்டேன், அந்த அடைப்பு என்னத்தால் ஏற்பட்டது என்று சொல்ல அவ சொன்னா, அது உங்களோட பிரச்சனை இல்லை நிரோஷ், நீங்கள் எதுவும் செய்யல, முந்தையர் இதுல குடியிருந்தவர்கள் தவறுதலான முறையில சில என்ன சொல்றது குளியலறை சாமான்களை அதுக்குள்ள போட்டுட்டாங்க, அதனால தான் அதுக்குள்ள அந்த அடைப்பு வந்திருக்குது, இப்ப அந்த அடைப்பெல்லாம் விடுபட்டுட்டுது, ஆகவே நீங்க பயப்பட தேவையில்லை, இதுல உங்களோட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்ல எனக்கு உண்மையாலுமே நான் இவ்வளவு காலமா பதறிக்கொண்டிருந்தது, பயப்பட்டு கொண்டிருந்தது, இந்த பிழை என் மேல சுமத்தப்படுமான்னு சொல்லி. ஆனா சாயப்பாண்ட கிருபையினால அது என்னுடைய பிழை இல்லை என்று என்னுடைய ஓனர் மூலமாகவே கூற வச்சு பாபா என்னை அதிலிருந்து காப்பாற்றினார். சாயப்பா என்ற கிருபையினால இப்ப அந்த அடைப்பு பூர்ணமா நீங்கி சீரும் சிறப்புமா அது தொழிற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நான் இது ஒரு சின்ன விஷயம்தான், உண்மையபடி மெட்டாக்க சொல்லாம இந்த அடைப்பெடுக்கிற பெரிய விஷயமோன்னு சொல்லி. ஆனா வெளிநாடுகளில் இருக்கிறவர்களுக்கு தெரியும், ஒரு சின்ன அடைப்பெடுக்கிறதுக்கு நாங்கள் அந்த சிஸ்டத்தையே சில வேளை ஃபுல்லாவே மாற்ற வேண்டியிருக்கும், அல்லது அந்த சிஸ்டத்தை பழுது பார்க்கறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு $200-300 கொடுக்க வேண்டியிருக்கும். ஆகவே இது மிகவும் கஷ்டமான நிலை. $200-300 எடுக்கிறதுன்ற சரியான கஷ்டம் இங்கே நாங்கள் உழைக்கிறதுன்றது. அதனால எனக்கு மிகவும் கவலையா இருந்தது. ஆனா சாயப்பாண்ட கிருபையினால எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதுவும் எந்த பழியோ அல்லது எந்த குற்றம் குறையோ எனக்கு மேல வராமல் சாயப்பா என்னை இந்த பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி என்ன விடுவிச்சார். இது பாபாவுக்கு தான் சேரும். இந்த அதிசயத்தை நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னு சொன்னா, உங்களோட வாழ்க்கையில வர ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் யார்கிட்ட நீங்க சொல்ல தேவையில்லை, பாபாட்ட சொல்லிட்டு இருங்கோ. பாபாவுக்கு தெரியும் அதை எப்படி என்ன மாதிரி சரிப்படுத்த வேணும்னு சொல்லி. அதுக்கு ஒண்டி ஒன்று தேவை, நம்பிக்கையும் பொறுமையும் வேணும். அதை ரெண்டையும் நீங்க கடைப்பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதுல வெற்றி அடையலாம் என்று கூறி நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஜெய் சாய்ராம். அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகர் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரமானந்த ஸ்ரீ சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெய்.